அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க. இன்றைக்கி முருகப்பெருமானுடைய அற்புதமான தை கிருத்திகை நாள். உங்களுக்கு என்ன வரம் வேணுமோ, என்ன எதை நினைத்து வேண்டினாலும் கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய அருளால் நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு நாள். அதனால் நிச்சயமாக இந்த நாளை நீங்கள் முருகனுடைய வழிபாட்டை மட்டும் செய்வதற்கு மறக்கவே கூடாது. வாழ்க்கையில் நம்முடைய வீடாக இருக்கட்டும், செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், செய்கின்ற வேலையாக இருக்கட்டும், அப்படி எதுவாக இருந்தாலும் அதில் நல்ல ஒரு முன்னேற்றம் வேணும், நமக்கு அடுத்த ஒரு லெவலுக்கு போகணும், உயர்ந்த பதவிகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி இந்த ஒரு எளிய ஒரு வழிபாடு மட்டும் முருகனுக்கு செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக முருகனுடைய அருளால் நமக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். இன்றைக்கி வந்திருக்க தை கிருத்திகைக்கு கொஞ்சம் கூடுதலான ஒரு விசேஷங்க. ஏன்னா நமக்கு இன்று வியாழக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய குபேர கிருத்திகை. இந்த நாளில் நம்முடைய சின்னதான ஒரு வழிபாடு நீங்கள் பண்ணால் கூட குபேரனுடைய அருளும் முருகனுடைய அருளும் நமக்கு சேர்ந்தே கிடைக்கும். இதற்கு கூடுதலாக இது வந்து எந்த ஒரு தேதியில் வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி. 6ங்கிற எண்ணே வந்து நமக்கு வந்து முருகப்பெருமானுக்கு ரொம்ப ஒரு உகந்த எண். அதே மாதிரி இன்றைக்கி வந்திருக்க எண் வந்து தை மாதத்துடைய 24ஆம் தேதி வருது. அதுவும் நம்ம அதோடைய கூட்டுத்தொகை பார்த்திங்கன்னா 6. அப்படி நமக்கு எல்லாமே வந்து 6ங்கிற எண் வந்திருக்கிறதுனால நமக்கு முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருளும் நமக்கு குபேரனுடைய அருளும் கிடைப்பதற்கான சின்னதான ஒரு வழிபாடுகள் செஞ்சாலே போதும், கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். முருகப்பெருமானை நம்ம குருவாக வந்து வழிபாடு பண்ணுவோம். அதற்கு ஒரு உதாரணம் தான் திருச்செந்தூரில் வந்து குருஸ்தலமாக இருக்கக்கூடிய நமக்கு அந்த முருகப்பெருமான். ஏன்னா சிவபெருமானுக்கு குருவாக இருந்து உபதேசித்தம் பண்ணவர் தான் நம்முடைய முருகப்பெருமான். இதற்கு சான்று தான் நம்முடைய சுவாமிமலை. இப்படி முருகனை வந்து குருவாக நம்ம வழிபாடு பண்ணோம். அதுவும் இன்னைக்கு அந்த குருவுக்கான ஒரு நாளில் நமக்கு வந்திருக்கக்கூடிய கிருத்திகையில் நம்ம வழிபாடு பண்ணோன்னா நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் என்ன வேண்டுதல்கள் வச்சாலும் கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி குபேரனுடைய அந்த ஒரு செல்வ யோகம், செல்வ கடாட்சம் எல்லாமே கிடைக்குங்க. இன்றைக்கி இதற்கு என்ன நீங்கள் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது 6ங்கிற எண்ணில் வரக்கூடிய 6 முறை நம்ம அர்ச்சனையாக இருக்கட்டும், இல்லை 6 பூக்களால் அலங்காரமாக இருக்கட்டும், 6 தீபங்களாக இருக்கட்டும், இல்லை சுவாமிக்கு வைக்கக்கூடிய 6 நிவேதனங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி உங்களுக்கு என்ன முடியுதோ, குடும்பத்தில் எது செய்ய முடியுதோ அதை ஒரே ஒரு விஷயம், ஏதாவது பூக்கள் வாங்கி கொடுக்கலாம், நெய்வேத்தியம் வைக்கலாம், இல்லாட்டி நமக்கு எதுவுமே இது மாதிரிலாம் செய்ய முடியலன்னா கூட ஏதாவது ஒரு மந்திரத்தை நீங்கள் இன்றைக்கி 6 முறை நம்ம சொல்லி வழிபட்டாலே போதும், முருகனுக்கு வந்து அவ்வளோ ஒரு விசேஷமாக இருக்கும். நமக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு செல்வ வளங்களும் நமக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமும் இது எல்லாமே நமக்கு முருகனுடைய அருளால் கிடைக்கும். அப்படி இந்த முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி வாழ்க்கையில் வந்து நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வேணும், அடுத்த ஒரு லெவலுக்கு நம்ம போகணும் அப்படிங்கிறவங்க இந்த எளிய ஒரு விஷயத்தை மட்டும் இன்றைக்கி முருகன்கிட்ட நீங்கள் வச்சாலே போதுங்க. இது வந்து வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கா அப்படின்னு கிடையாது. நீங்கள் செய்கின்ற வேலை எதுவாக இருந்தாலும், ஒரு சகோதரி கூட கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு வந்து அரசு வேலைக்கு வந்து எக்ஸாம் எழுதுகிறோம், அது மாதிரி நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், அரசு வேலை கிடைப்பதற்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த ஒரு எளிமையான பரிகாரங்கள் பண்ணலாம். அதே மாதிரி நம்முடைய எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்தாலும் நல்ல ஒரு உயர்ந்த இடத்துக்கு போக, நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஆக, நம்ம குழந்தைகளுக்கே வந்து திருமண தடைகள் இருக்கும், குழந்தை பாக்கிய தடைகள், இது எல்லாமே விலகுவதற்கு, பசங்க படிச்சுட்டு இருப்பாங்க, இப்போ போட்டித் தேர்வுகள் எல்லாம் வருது, அதில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, அடுத்த லெவலுக்கு நல்ல பேரும் புகழோடும் இப்படி வரத்துக்கான அந்த ஒரு லெவல் நமக்கு வரத்துக்கு, ப்ரமோஷன்ஸ் கிடைக்கிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே இந்த ஒரு எளிய பரிகாரம் பண்ணணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, முருகன் கோவிலுக்கு இன்றைக்கி எல்லாருக்கும் போகின்ற கண்டிப்பாக போகிற பழக்கங்கள் இருக்கும். அப்படி போகிறவங்க நீங்கள் போகிறப்ப செவ்வாழை பழத்தை கொண்டு போயிட்டு நீங்கள் முருகன்கிட்ட சமர்ப்பிச்சிட்டாலே போதுங்க. நம்ம எப்பயுமே இப்போ ஒரு அர்ச்சனை பண்ணுறதா இருந்தால் பழம் வச்சுருப்பாங்க, வெத்தலை பாக்கு பழம் கொண்டு போவோம் பார்த்தீங்களா. அந்த பழத்துக்கு பதிலாக செவ்வாழை பழத்தை வச்சு நீங்கள் சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணி பாருங்களேன். அதுவும் குறிப்பாக அந்த அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க, அரசு வேலையில் இருக்கவங்க வந்து நல்ல ப்ரொமோஷன் வேணுங்கிறவங்க இந்த செவ்வாழை பழத்தை வாங்கி நீங்கள் முருகன் கோவிலுக்கு தானமாக கொடுக்கலாம். அதே மாதிரி இப்போ உங்ககிட்ட இந்த 2 பழம் இல்லை, எங்ககிட்ட நிறைய பழம் நாங்கள் வாங்கி கொடுக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக ஒரு தார் ஒரு சீப்பு வாங்கலாம். ஒரு தார் உங்களுக்கு வாங்கக்கூடிய வசதி இருந்தால் கூட அதை கூட நீங்கள் வாங்கி முருகன் கோவிலை வச்சு சுவாமி கும்பிட்டுட்டு அங்கே வர பக்தர்கள் வருவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒவ்வொரு பழமாக நீங்கள் பிச்சு இப்படி நம்ம தானமாக கொடுத்தோன்னா நிச்சயமாக வாழ்க்கையில் நீங்கள் என்ன வேண்டி கேட்குறீங்களோ அந்த ஒரு விஷயம் நமக்கு வர வேண்டிய விஷயம், பதவி உயர்வாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், வேறு பொருளாக இருக்கட்டும், நல்ல வாழ்க்கையாக இருக்கட்டும், என்ன வேண்டுமோ எந்த விஷயங்கள் வேணுமோ அந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்கும். இப்போ நிறைய கோவிலில் இன்றைக்கி அபிஷேகத்துக்கு பஞ்சாமிர்த அபிஷேகங்கிறது ரொம்ப விசேஷம் முருகனுக்கு. அப்படி அந்த அபிஷேகத்துக்கு கூட அந்த வாழைப்பழங்கள் கொடுப்பாங்க. அதை கூட நீங்கள் செவ்வாழை பழமாக கூட நீங்கள் கொடுத்து நீங்கள் வழிபடலாம். இப்போ நாங்கள் முருகன் கோவிலுக்கு எங்களால் போக முடியலம்மா, நாங்கள் வீட்டில் தான் இருந்து வழிபடுறோம், அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் நம்ம சுவாமிக்கு வந்து வெத்தலை பாக்கு பழம் வச்சு இன்றைக்கி பூஜை பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அப்படி வந்து பூஜையில் ரெண்டே ரெண்டு பழம் வச்சு கூட நீங்கள் வழிபட்டாலே போதுங்க, உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்வு, நல்ல ஒரு மேன்மை, இது எல்லாமே உண்டாகும். வீட்டில் நம்ம சுவாமிக்கு வச்சுட்டு அந்த பிரசாதம் இருக்குது பார்த்தீங்களா, அதை கண்டிப்பாக அடுத்தவங்க யாருக்காச்சும் ஒரு ஆளுக்காச்சும் நம்ம அந்த பழத்தை தானமாக கொடுத்தால்தான் நமக்கு அதோட முழு பலனும் கிடைக்கும். அதனால் நிச்சயமாக நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, பக்கத்தில் இருக்கவங்க, அப்பார்ட்மெண்ட்ஸில் யாராச்சும் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு சுவாமி பிரசாதம்னு சொல்லிட்டு இந்த செவ்வாழை பழத்தை மட்டும் இன்றைக்கி உங்கள் கையால் கொடுத்து பாருங்கள். வாழ்க்கையில் நீங்கள் நினச்சது, நீங்கள் என்ன வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள், நல்ல வேலை, வாழ்க்கை, அடுத்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், முன்னேற்றம் எல்லாமே உண்டாகுங்க.
நம்முடைய சேனலில் நம்ம ஏற்கனவே வந்து இந்த தை கிருத்திகை அன்னைக்கு சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு மந்திரப்பதிவு போட்டிருந்தோம். நிறைய சகோதர சகோதரிகள் அதை வந்து பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க வந்து கண்டிப்பாக அதை பார்த்துட்டு அதை சொல்லுங்கள். ஏன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். அதை சொல்லிட்டு உங்களுடைய வேண்டுதல்களை இன்றைக்கி வச்சு பாருங்கள், நிச்சயமாக நடக்குங்க. இப்படி இந்த முறையில் தை கிருத்திகைக்கு நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். வாழ்க்கையில் எல்லாமே எப்பயுமே முருகன் அருளால் நல்லதே நடக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.